நம்ம யார் யாரையோ ஹீரோவாக வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். உண்மையிலேயே ஹீரோவாக கொண்டாடப்பட வேண்டியவர் இவர் தான். அதாவது ரியாத்தில் ஒரு பெரிய எரிவாயு நிலைய வெடிப்பை தவிர்ப்பதன் மூலம் சவுதி இளைஞரின் வீரதீர செயல் பலரை மரணத்திலிருந்து காப்பாற்ற உதவியது. ரியாத் பிராந்தியத்தில் உள்ள அல்-தவாத்மி கவர்னரேட்டில் உள்ள அல்-ஜம்ஸ் நகரில் உள்ள ஒரு எரிவாயு நிலையத்தில் தீவனம் ஏற்றப்பட்ட லாரியில் ஏற்பட்ட தீ விபத்தில் டஜன் கணக்கான மக்களின் உயிரை பறிக்கக்கூடிய பேரழிவை மஹர் ஃபஹத் அல் தல்பாஹி தடுத்துள்ளார். அதாவதுங்க எரிவாயு, அதாவது பெட்ரோல் நிரப்புறதுக்காக வந்திருக்கிறாப்புல தவாத்மியில். அப்போது அந்த லாரியில் ஏற்பட்ட ஒரு தீ விபத்து, தீவனம், அதாவது இந்த ஒட்டகங்களுக்கும் ஆடுகளுக்கும் தீவனம் கொடுப்பாங்கல்ல, அதை ஏற்றிட்டு வந்த வாகனம் இப்போ பயங்கரமான சூடான டைம் வேறு, அதில் அவர் காப்பாற்றிருக்காரு. அசாதாரண துணிச்சலையும் தன்னம்பிக்கையும் வெளிப்படுத்திய அல் தல்பாஹி லாரியில் ஏறி எரிபொருள் தொட்டியிலிருந்து அதை விரைவாக விரட்டி சென்று பேரழிவு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெரிய வெடிப்பை தடுத்தார். வீர சாகசத்தின் போது அவருக்கு பல தீக்காயங்கள் ஏற்பட்டதாக Al-Arabiya.net செய்தி வெளியிட்டுள்ளது. அல் தல்பாஹியின் துணிச்சல் சமூக ஊடகங்களில் பரவலாக பாராட்டப்பட்டது. பலர் அவரை ஒரு சிறந்த ஹீரோ என்று பாராட்டினர். மேலும் எரிவாயு நிலையத்தில் ஒரு பெரிய பேரழிவை தடுப்பதன் மூலம் மக்களின் உயிரை காப்பாற்றுவதில் அவர் ஒரு முன்மாதிரியாக இருந்துள்ளார். என்ன சூப்பரான ஒரு வேலையை செஞ்சுருக்காரு பாருங்க. இவரோட வேலையே கிடையாது, இவர் வந்து வேற ஒரு வேலையாக ஒரு வண்டியை கொண்டு வந்து இங்கே பார்க் பண்ணியிருக்காரு. அந்த டயத்தில் இது மாதிரியான ஒரு அசம்பாவிதம் நடக்கிறது நேரில் பார்த்தோன்னையும் உடனே அந்த பெட்ரோல் பங்கில் இருக்கிற எல்லாமே தீப்பிடிச்சு எரிய ஆரம்பிச்சிடும். அங்கே இருந்ததுன்னா வெடிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் பெட்ரோல் பங்கில் உடனே துரிதமாக செயல்பட்டு இவர் வேகமாக அந்த லாரியில் ஏறி போய் அந்த லாரியை அப்படியே கொண்டு வந்து வெளியில் கொண்டு வந்து அந்த பெட்ரோல் பங்கிலேருந்து தூரமாக்கிட்டார். எவ்வளோ பெரிய ஒரு வீர சாகசம் அது. தனது கிராமமான அல் சாலிஹாவுக்கு சென்று கொண்டிருந்த போது ஒரு பெட்ரோல் பங்கிற்கு அருகில் உள்ள ஒரு கடையில் தனது காரை நிறுத்தியதாக அல் தல்பாஹி நினைவு கூர்ந்தார். அதிக அளவு தீவனம் ஏற்றப்பட்ட ஒரு லாரியை அதன் ஓட்டுநர் நிலையத்தின் நடுவில் விட்டு சென்றதால் தீயை அணைக்க முடியாமல் தீப்பிழம்புகள் சூழ்ந்திருப்பதை கண்டார். அல் தல்பாஹி நிலைமையை சங்கடமாகவும் பயமாகவும் விவரித்தார். நிலையத்தையும் உள்ளே இருந்தவர்களையும் காப்பாற்ற அவர் தயங்கவில்லை என்பதை வலியுறுத்தினார். அவர் லாரியில் ஏறி எரிபொருள் நிலையத்திலிருந்து அதை விரைவாக ஓட்டிச் சென்றார். அவன் அங்கேருந்து ஓட்டிகிட்டு வந்தவன் விட்டுட்டு அவன் ஒரு கால் பாகிஸ்தானியாக தான் அதிகமாக ட்ரெயிலாக ஓட்டக்கூடியவர் பாகிஸ்தானியாக தான் இருக்கணும். அவன் வந்து அப்படியே விட்டுட்டு ஓடிட்டான் நெருப்பு வந்தோடனையும். இந்த ஆள் உடனே ஓடி போய் அதை டக்குன்னு அந்த வண்டியை எடுத்து அத்தனை பேரோட உயிர்களையும் காப்பாற்றிருக்கிறார்.
அல்-தல்பாஹியின் உறவினர் ஹலீத் அல் அரீத் அந்த இளைஞனின் முகம், தலை மற்றும் கைகால்களில் முதல் மற்றும் இரண்டாம் நிலை தீக்காயங்கள் ஏற்பட்டதாக கூறினார். அவர் அந்த மாதிரி பண்ணதுனால அவரோட உடம்புலலாம் தீக்காயங்கள், ரெண்டாம் நிலை தீக்காயங்கள் ஏற்பட்டிருக்குது முகத்தில், உடம்புலலாம். ஏன்னா ஏற்கனவே சூடு சவுதி அரேபியாவில், அந்த சூட்டோடு இந்த சூடு சேர்ந்துச்சுன்னா என்ன ஆகும் உடம்பு? உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு தியாகத்தை தான் செஞ்சுருக்கிறார். அல்-தால்பி உடனடியாக ரியாத்தில் உள்ள கிங் சவுது மருத்துவ நகரத்துக்கு மாற்றப்பட்டார். அங்கு அவர் தற்போது சிறப்பு மருத்துவ குழுக்களின் மேற்பார்வையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதற்கிடையில் ரியாத்தின் துணை அமீர் இளவரசர் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல் தல்பாஹியுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவரது நிலையை உறுதிப்படுத்தினார். அல் தல்பாஹிக்கு சிறந்த சிகிச்சை கிடைப்பதை உறுதி செய்வதற்காக தேவையான அனைத்து சுகாதார சேவைகளையும் வழங்குமாறு துணை அமீர் சுகாதார அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். உண்மையிலேங்க இது வந்து தன்னுடைய உயிரையும் துச்சமாக மதித்து மற்ற உயிர்களை காப்பாற்றணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான். குரானில் சொல்கிறாங்களே இறைவன், ஒரு உயிரை காப்பாற்றியவர் ஒட்டுமொத்த உயிர்களையும் காப்பாற்றியதுக்கு சமமாவார் அப்படின்ட்டு. நமக்கு தெரியும், கண்ணுக்கு எதிராக ஒரு பெரிய அசம்பாவிதம் நடக்க போகுது, அதில் நமக்கும் ஒரு டேஞ்சர் இருக்குது. இருந்தாலும் அதை வந்து ஒரு துரிதமாக செயல்பட்டு செஞ்சார் பாருங்க. இது வந்து சவுதிகள் பலரும் பல இடங்களில் நான் பார்த்துருக்கேன். அது ஆக்சிடெண்ட்டில் ஒரு தடவை அது மாதிரி தான் இதே மாதிரி ஒரு சம்பவத்தை நான் பார்த்தது. அதையும் நான் அடுத்ததில் விவரிக்கிறேன் பாருங்க. இந்த பாருங்கள், அந்த எப்படி நெருப்பு பற்றிக்கிட்டு எரியுது பாருங்கள் இந்த பெட்ரோல் பங்கில். அப்போ தான் ஒரு அல் தல்பாஹி ஓடி போய் அந்த வண்டியில் ஏறி அந்த பெட்ரோல் பங்க்லேருந்து முதல்ல அதை வந்து எடுத்துகிட்டு வரணுங்கிறதுக்காக அந்த வண்டியை வெளியில் கொண்டு வர்றாரு பாருங்க. அங்கே மட்டும் இருந்துருந்துச்சுனாக்க அந்த பெட்ரோல் பங்கு அப்படி வெடிச்சு சிதறி இருக்கும். அங்கே இருந்த சுற்று வட்டாரமே காலியாகிருக்கும். எவ்வளோ பெரிய தீ விபத்துலேருந்து தன்னுடைய உயிரை துச்சமாக மதித்து காப்பாற்றிருக்காரு பாருங்க. இதே மாதிரி நான் பல இடங்களில் பார்த்துருக்குறேன். ஒரு தடவை நான் வந்து ஹைவேல வந்துட்டு இருக்கிறப்போ ஒரு வண்டி ஆக்சிடெண்ட் ஆகி என்ன ஆச்சு, அந்த பாலத்தில் அப்படியே தொங்கிட்டு நிற்கிது, கீழே விழுக போகிறது மாதிரி நிற்கிது. உடனே மற்ற ஆளுங்கெல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்க. இந்த சவுதிகள் 4-5 பேர் வந்தாங்க, டக்கு டக்குன்னு இறங்கி அந்த வண்டியை அப்படியே இந்த பக்கமாக இழுத்து, ஏன்னா அந்த பக்கம் விழுந்துச்சுனாக்க ஆள் சுத்தமாக க்ளோஸ், அவ்வளோ பெரிய கீழே பள்ளம். அதனால் அந்த வண்டியை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பக்கம் இழுத்து 4-5 பேர் சேர்ந்து அப்புறம் இங்கே வேடிக்கை பார்த்துக்கணும்னு கூப்பிட்டாங்க, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நாங்கள்லாம் இறங்கி ஓடி போய் அந்த வண்டியை பிடிச்சி கீழே தள்ளி அந்த கொஞ்சம் வந்தது பிறகு அங்கேருந்து உள்ளே இருந்த ஆட்களெல்லாம் வெளியில் எடுத்து விட்டு அதுக்கப்புறம் ஃபயர் என்ஜின்லாம் வந்து அதுக்கு பிறகு அந்த அசம்பாவிதம் தடுக்கப்பட்டது. இதே மாதிரி தான் நாம் எங்கே போனாலும் சரி, இது மாதிரி ரோட்டில் ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, ரோட்டில் ஒருத்தன் கீழே விழுந்து கிடக்குறாங்க, நம்ம பாட்டுக்கு நமக்கு என்னான்னு போகாமல் உடனே இறங்கி அவர்களுக்கு தேவையான முதலுதவிகளை செஞ்சு போலீஸுக்கு உடனே ஃபோன் பண்ணி இதெல்லாம் செய்யணும். அந்த மனிதாபிமானம் வந்து ரொம்ப பேர்கிட்ட இல்லை. இவரை பார்த்து நம்ம வந்து பாடம் பெற்றுக்கணும். இவர் உண்மையிலே ஹீரோ தான் அவர் என்னை பொறுத்த வரைக்கும்.
நாம் யார் யாரையும் ஹீரோன்னு வச்சுட்டு கொண்டாடுறோமே, இவரை வச்சு ஹீரோவை வச்சு கொண்டாடணும் உண்மையிலேயே. அப்படிப்பட்ட ஒரு அருமையான வேலையை செஞ்சிருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்கள், அவருடைய குடும்பத்துக்கும் வாழ்த்துக்கள். அவர் நல்லபடியாக தீக்காயங்களிலிருந்து விடுபட்டு மீண்டும் பழைய நிலைக்கு வருவதற்கு நாம் இறைவன்கிட்ட பிரார்த்திப்போம்.